ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நம்மை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஆமென். பிறருக்கு வெளிச்சம் கொடுக்கிற நல்ல நாட்களாய் மாறும். ஒரு உண்மை சம்பவம் என்னை தொட்டது. அமெரிக்காவில் ஜனாதிபதியாக இருந்த உட்ரோ வில்சன் அவர் ஒரு முறை ஒரு நல்ல முடித்திருத்தத்துக்கு முடிவெட்டுறதுக்காக போயிருந்தார். ஆனால் அங்கே பெரிய கடை நிறைய பேர் பணிபுரிந்தார்கள். பக்கத்தில் இருக்கிற எவரோ ஒரு முக்கியமான நபர் உட்கார்ந்திருக்காருன்னு புரிந்து கொண்டார். அவர் மற்றவர்களோடு பேசிக் கொண்டிருந்தார். மென்மையான குரல் பேசிக் கொண்டிருந்தார். இவர் அதை கவனித்துக் கொண்டே இருந்தார். இவருக்கு ஒரு ஆறுதலாய் மனதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. அவர் முடிவெட்டி வெளியே போன போது, ஆமென், அங்கே இருக்கிற சக வேலையாட்கள் முணுமுணுத்து கொண்டு அவர்கள் வாழ்வில் ஏதோ ஒன்றை பெற்றுக்கொண்ட சந்தோஷத்தில் இருந்தார்கள். அல்லேலூயா. அவர் வெளியே போய் ஸ்தோத்திரம், தன்னுடைய காரியங்களை அவர் செய்ய ஆரம்பித்து விட்டார். அவர் போய்விட்டார். இவர் உட்ரோ வில்சன் ஜனாதிபதி, அந்த ஜனாதிபதி, அமெரிக்க ஜனாதிபதி வெளில கேட்டார், வந்து போனது யாருன்னு. அவர் சொன்னாங்க, ஐயா அவர்தான் பெரிய ஊழியக்காரர் DL மூடி என்று. அவர் தன்னுடைய பதிவில் எழுதியிருக்கிறார், உட்ரோ வில்சன், நான் முடி கடைக்கு, முடி வெட்டுற கடைக்கு நான் போயிட்டு வரல, ஒரு பெரிய நற்செய்தி கூட்டத்துக்கு போயிட்டு வந்த திருப்தியில் நான் வெளியே வந்தேன். என் வாழ்க்கை மாறியது. முடிவெட்டத்தான் போனார். கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் பணியாளரோடு பேசினார். அவர்கள் வாழ்க்கை மாறியது. ஒரு ஜனாதிபதி உள்ளத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அல்லேலூயா. உங்கள் வெளிச்சம் மனுஷருக்கு முன்பதாக பிரகாசிக்க கடவுதுன்னு வாசிக்கிறோம். வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, அல்லேலூயா, பணிபுரிகிற இடத்துல உங்கள் வெளிச்சம் மற்றவர்களுக்கு தெரியட்டும். உலகத்தில் வந்து எந்த மனுஷனை பிரகாசிக்கிற மெய்யான ஒளி இரட்சகராக இயேசு கிறிஸ்து. மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்கப்பட மாட்டாது. 1 கொரிந்தியர் 10:4, அவர் கன்மலை. அல்லேலூயா. நீங்கள் நானும் அவர் மேல் கட்டப்பட்டவர்கள், வெளிச்சம் வீச வேண்டும். ஒரு தேவனுடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு
இவ்விதமாய் மனிதர்கள் உங்கள் நற்கிரியைகளை கண்டு
பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படிக்கு
பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி
உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்கக்கடவது.
உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 6ஆம் அதிகாரம் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மவுண்ட் சர்மன்னு சொல்லுவாங்க, மலை பிரசங்கம். இது அநேகரை கவர்ந்த ஒரு அதிகாரம். உங்கள் வெளிச்சம் மற்றவர்களுக்கு முன்பதாக பிரகாசிக்கணும். அல்லேலூயா. ஆமென். Praise the Lord. எங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள், பகலின் பிள்ளைகள், அப்படி நடந்து கொள்ளுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளை இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நன்மை கிருபை தொடரட்டும். எங்கள் வெளிச்சம் மற்றவர்களுக்கு பிரகாசிப்பதாக. நாளுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். யாருக்கு முன்னாலே நற்சாட்சி உள்ளவர்களாய் நற்கிரி உள்ளவர்களாய் வாழ கிருபை தாரும். நாளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது நாளுடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.